வணக்கம், இது தமிழ் ஒண்டர் சேனல். இன்று நாம் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னா, நம்ம வெயில் காலத்தில் நாம் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய பழம் தர்பூசணி பழம். இந்த தர்பூசணி பழத்தை நாம் அனைவரும் வீட்டிற்கு வாங்கி சென்று வீட்டிலே அறுத்து சாப்பிடுவரும் பலர் உண்டு. இதில் ஒரு சிலர் நேரடியாக சென்று அங்கு விற்கக்கூடிய பழத்தை அங்கே வாங்கி சென்று அருந்துபவரும் சிலர். இதை நாம் வாங்கும்போது என்னென்னலாம் பார்க்கணும், என்னெல்லாம் செய்யணும் என்பதை பற்றியும் பார்ப்போம். இரண்டாவது, நாம் அதை எப்படி சாப்பிடும் பழக்கத்தையும் பற்றி தெரிந்து கொள்வோம். நாம் வாங்கும்போது பழத்தை நாம் சுற்றி முற்றியும் பார்த்து விட்டு வாங்க வேண்டும். அப்படி வாங்கும்போது அதில் சிறு துளைகள், ஊசி போட்ட துளைகள் எதுவும் உள்ளனா என பார்த்துவிட்டு அதை வாங்கவும். ஏனென்றால் இந்த ஊசி எதனால் போடப்படுகிறது என்பதால் அதில் வெயிட்டை அதிகரிப்பு செய்வதற்காக ஒரு சிலர் அந்த ஊசியில் தண்ணீர் விட்டு ஊசி போட்டு அந்த பழத்தின் எடையை கொஞ்சம் அதிகரிக்க செய்து விற்பவரும் அதிகம். அதனால் எந்த ஒரு பழத்தையும் வாங்கும் முன் அது ஊசி போட்ட துளைகள் இருக்கினவா என பார்த்துவிட்டு வாங்க வேண்டும். இரண்டாவது, நாம் பழத்தை வாங்கி சாப்பிடும்போது அறுத்து விட்டு உடனே சாப்பிட வேண்டும். அவ்வாறு அறுத்து விட்டு நீண்ட நேரம் கழித்து சாப்பிடுவதால் ஒரு சில கிருமிகள் வந்து நமக்கு நோய் வரக்கூடிய பிரச்சனைகளும் உண்டு. ஆகையால் எந்த ஒரு பழத்தையும் கத்தியை வைத்து அறுத்த உடனே சாப்பிட வேண்டும். பழத்தை சாப்பிடுவதற்கு முன்னாடியும் பின்னாடியும் நாம் சாப்பாடு சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் இது தண்ணீர் அதிகம் உள்ளது. இதனால் நாம் சாப்பிடும்போது தண்ணீர்கள் நம்மளுடைய உடலுக்கு அதிகமாக போகக்கூடிய இது இருக்கு. இதனால் நமக்கு சாப்பாடு சாப்பிடும்போது நமக்கு செரிமான பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். ஆகையால் தான் நாம் சாப்பாடு சாப்பிடுவதற்கு முன்னாடியும் பின்னாடியும் இந்த பழத்தை சாப்பிடுவதை நிறுத்தவும். நாம் நேரடியாக சென்று கடைக்கு சென்று அங்கே அறுத்து வைத்து விற்கப்பட்ட கடைகளில் நாம் வாங்கி சாப்பிடுவதற்கு முன்னர் அந்த பழத்தை நாம் எப்படி பாதுகாப்பாக வைத்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். எந்த ஒரு கிளவுஸும் போடாமல் அந்த பழத்தை அருந்தினால் நீங்கள் அந்த பழத்தை வாங்கி சாப்பிட வேண்டாம். அந்த பழத்தை கண்ணாடி பெட்டிக்குள் வைக்காமல் ஓப்பன்ல வைத்திருந்தால் நீங்கள் அந்த பழத்தை வாங்கி சாப்பிட வேண்டாம். ஏனென்றால் அவர்களுக்கு ஓப்பன்ல வைத்திருந்தால் நிறைய கிருமிகள், கொசு எல்லாம் வந்து அந்த கிருமிகள் மூலம் நமக்கு நோய் வரக்கூடிய பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு அதிகம். ஆகையால் நாம் எந்த ஒரு பழத்தையும் வாங்கும் முன்னும் சாப்பிடும் போதும் நம்மளுடைய கவனத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். இதனால் நமக்கு பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். இதை தெரிந்து கொண்டு நாம் அனைவரும் இதை கடைபிடிப்போம். நம்மளுடைய குழந்தைகளுக்கும் இதை சொல்லிக் கொடுத்து அவர்களையும் கடைபிடிக்க வைப்போம்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள் மற்றும் இது பற்றி உங்களது கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். மேலும் இது மாதிரி பல சுவாரஸ்யமான வீடியோகளை நீங்க தெரிந்துக்கணும் அப்படின்னா மறக்காம யூடியூப் தமிழ் ஒண்டர் சேனலை subscribe செய்யுங்கள்.